ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. ஆட பாவிகளா, நீங்கள் திருந்துவீங்கன்னு நினச்சி தாண்டா உங்களுக்குலாம் வந்து ஃபயர் விட்டோம். ஆனால் நீங்கள் திருப்பியும் வந்து ஒரே குட்டையில் ஊறின மட்டை அப்படின்ற மாதிரி ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஒரு பக்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கமருதீன். அவன் வந்து விக்ரம்க்குலாம் அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தான் எபிசோட்ஸில். அதாவது நீ பார்த்து நம்ம மாமா சாரி கட்டினா நீ வந்து ஒத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்னடான்னா அவன் பக்கத்தில் உட்காந்து பார்வதிக்கு சாப்பாடு ஓட்டிகிட்டு இருக்கான். பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா எச்ச துப்பி தூ, நான் வந்து பார்த்தேன்னா இனிமேல் கமருதீன் வீட்டுலாம் போக மாட்டேன் அம்மா எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி சனிக்கிழமை வந்து லைவ்ல வந்து பேசினாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் கம்மு அப்படின்ற மாதிரி வந்து பேசிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கேடுகெடுத்தனமாக இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நைட் லைவ்ல தான் நடந்தது. அதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நடு இரவில் ஆஃப்டர் the episode over ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இனிமேல் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பார்வதியும் கமருதீனும் கோட்டெல்லாம் வந்து அழிச்சிருவோம், முத இருந்து விளையாடுவோம், இனிமேல் நீ பார்க்க போகிற பார்வதி வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. இது எவ்வளோ தடவை சொல்லுவீங்க? ஆமாண்டா நம்மளும் அப்படி தான் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் பக்கத்தில் வந்து ஆமாஞ்சாமி போட்டுருக்கான். ஆமாஞ்சாமி அப்படின்ட்டு, ஏய் உன்னால எப்படிலாம் நினச்சிட்டு இருந்தேன் நான், என்னடா இப்போ வந்து ஆமாஞ்சாமி போட்டுட்டு இருக்க, யாரா நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுக்கும் சாண்ட்ரா பக்கத்தில் உட்காந்து பிரச்சனை உட்காந்து ஏற்றி விட்றாங்க கமருதீன். கமருதீன் நம்ம நீங்கள் தான் கேட்கணும் எல்லா இடத்துலையும். அடுத்து எப்படி திவாகர் ஆகிறதுக்கா அப்போ பிளான் பண்ணி திவாகரை வந்து அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்வதி பேசுறதெல்லாம் இருக்குது. அவங்களுடைய அடுத்த டார்கெட் கமருதீன் தான். கமருதீனை ஏற்றி விட்றாங்க, நீ பண்ணு எல்லாத்தையும் நீ ரைஸ் அவுட் பண்ணு, வாய்ஸ் ரைஸ் பண்ணு அப்படி இப்படின்றாங்க. அவன் பார்த்துட்டான், உசாரு ஐயா உசாரு, உரஞ்சாரம் உசாரு, பணகாசு உசாரு, நகை நட்டு உசாரு அப்படின்ற மாதிரி நம்ம கமருதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவன் ஒரு பக்கம் வந்து இருக்கான். இப்போ பார்வதி சொல்கிறாங்க, நம்ம இனிமேல் வேற மாதிரி கேம், சும்மா இந்த மாதிரி கேம்லாம் கிடையாது. திவாகர் இல்லைன்னா பாரதி என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாலும் அதெல்லாம் ஒரு ஃபீலிங் கிடையாது. அவங்க பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் அதுக்கடுத்து நம்ம பேசிக்கலாம், பழகிக்கலாம், நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஒரு கேம் ஆடலாம், வேற மாதிரி ஆடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நாமினேஷன்ஸ் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பார்வதி இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பார்வதியாக மாற போகிறாங்களாம், ஓகேவா? ஸோ ரொம்ப பணிவான பார்வதியாக மாற போகிறாங்களாம். கமருதீன் வந்து பேசிப்பாங்களாம். ஸோ கமருதீனும் வந்து வெக்கம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவனும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டான். பார்வதி கிட்ட ஊட்டாக ஆரம்பிச்சிட்டான், திருப்பி பேச ஆரம்பிச்சிட்டான். அவன் என்ன மனசு ஜென்மம் அப்படிங்கிறது தெரியல. இதெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க, கோட்டை லிஸ்ட்டு என்ன விளாட்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். கமருதீனும் சேர்ந்து தான் சொல்லியிருக்காங்க, நம்ம கோட்டை அடிச்சுட்டு விளாட்லாம் அப்படின்ட்டு. என்ன ஆட போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. அதெல்லாம் நானும் சுவாரஸ்யமாக இருக்கேன் என்னன்னு. சரியா? இப்போ என்னன்னா யாரை தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 5 பேர் முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த 5 பேர் யார் அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியல. சுபிக்ஷா அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க, பட் யாருங்கிறது தெளிவாக தெரியல. ஓகேவா? கெமியை சொல்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் 5 பேருங்கிறப்ப 10 ஓட்டு வேணுமே, நம்ம கம்மியாக தான் இருக்கோம், திவாகர் இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது கமருதீனுக்குலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரியா? அதுக்கு அடுத்து கெமி அப்படின்ற ஃபைனல் பண்ணுறாங்க. இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது சபரியை பற்றி பேசுகிறாங்க. சபரி என்னமா நடிக்கிறாங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. முன்னாடி வந்து நின்று அவங்க தண்ணி குடிச்சிட்டு இருப்பாங்க, சபரி வந்து நடிச்சிட்டு இருப்பாங்கல்ல, அதை பார்த்தா எனக்கு வந்து நிஜமாக வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி தெரியல, நடிக்கிற மாதிரி தெரியுது. அது நமக்கும் அப்படி தான் தெரிஞ்சிச்சு. கரெக்ட் தான் பார்வதி சொல்கிறது. ஸோ அதனால் நடிக்கிறான் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு எனக்கு. அதனால் இவன் நாமினேஷன் தப்பிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறான் போல தெரியுது. ஏன்னா என்கிட்ட வந்து பிளேட் இங்கே வச்சிருக்காங்க, அது வச்சிருக்காங்கன்னு சொல்லி பேசியிருப்பான் பார்வதி கிட்ட. அவர் ரொம்ப நல்ல பையன் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாப்புல. அதனால தான் பாரதி வந்து டவுட் பண்ணுறாங்க, இவன் வந்து என்கிட்ட இருந்து பேசி அடுத்த வாரம் நாமினேஷன் வர்றதுக்கு வேண்டாம்னு சொல்லி பிளான் பண்ணுறானான்னு தெரியல, நம்ம உஷாராக இருக்கணும், சபரி தான் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா சரிப்பா அப்படின்ற மாதிரி இவங்க 4 பேர் பேசிக்கிட்டு அடுத்து வெளியே வந்து உட்காடுறாங்க. பீன் பேக்லாம் போட்டு அதுக்குள்ளே துணிமணி வந்துருச்சு, அதனால திருப்பி ஓடிட்டாங்க. என்னன்னா யார் நாமினேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஓப்பனாக வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. பிக் பாஸில் அது அகெயின்ஸ்ட் ரூல்ஸ், சரியா? அது பேசக்கூடாது. அது ஏன் திருப்பி திருப்பி இவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து புரிய மாட்டேங்குது. எவ்வளோ தூரம் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இந்த சீசனில் அதை விட்டாங்க, கேட்கறதே கிடையாது, நீங்கள் என்னாலும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு. So they are planning and plotting a plan, என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேசுகிறாங்க. ஸோ இதில் சக்ஸஸ் ஆகிறாங்களா ஃபெயிலியர் ஆகிறாங்களா அப்படிங்கிறத நாளைக்கு தான் தெரியும். ஏன்னா ஓப்பனாக வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு ரூல் இருந்தாலும் நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பார்வதி எல்லாரும் உட்காந்து பேசிட்டு அவங்களோட டார்கெட் வந்து அந்த கனி குரூப் தான். கனி, சபரி, எஃப்ஜே வர முடியாது, ரம்யா, கெமி, பிக்கல்ஸ் விக்ரம், இன்னொன்று யார் சுபிக்ஷா தான் இருக்கும். 6 பேர் பிளான் பண்ணுறாங்க. இப்போ கானா வினோத் இழுக்கிறது பிளான் பண்ணுறாங்க. கானா வினோத் வந்து வரமாட்டார் அப்படின்ற மாதிரி பார்வதியே சொல்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து இண்டிவிஜுவல் விளையாடி திடீர்னு திரும்பி பார்க்குறப்ப பக்கத்துலேயே நிற்பாப்புல, அவர் அந்த மாதிரி பிளேயராக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அப்படியே விட்டாங்க. பியானாவை நம்ம கூட முடியாது, அவங்க கானா வினோத்தை பண்ணிப்பாங்க, அது எதனாலும் பண்ணிக்கிட்டோம், அவங்க வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ நாமினேஷன்ஸ் ப்ராப்பராக டிஸ்கஸ் பண்ணி யாரை தூக்கணும் அப்படின்றத முதற்கொண்டு இவங்களோட டிஸ்கஷன்ஸ் வந்து போகுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. டேய் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுது. ஓகே, ஸோ அது வந்து கொஞ்சம் தப்பாகவும் இருக்குது. அதை எப்படி இவங்க திருத்திக்க போகிறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ இது போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து நீங்கள் பார்வதி இஷ்யூ கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அதாவது கனி வந்து எந்திரிச்சு பேசும்போது அவங்க அடிபட்டாங்க கண்ணில் அப்படின்ட்டு. இன்னமும் அவங்க சொல்கிறாங்க, கனி நான் கரெக்டாக தான் பண்ணேன், சபரிங்கிறத பார்க்கல, பட் நான் பேச வரப்போ பேசவே விடல, சேதுபதி உட்கார வச்சிட்டோன்னே விக்ரமா தான் சொல்கிறேன், நானும் கருத்து முன்வைக்க வந்தேன், அப்பயும் அவர் உட்கார சொன்னேன் என்னன்னு தெரியலன்னொடனே எஃப்ஜே சொல்கிறேன் அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை, எது கண்டென்ட் தேவையோ அதான் போடுவாங்க, நீங்கள் எதுக்கு அதை பற்றி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு மாதிரி. அப்போ கனி சொல்கிறாங்க, இது வரைக்கும் அவங்க ஜஸ்டிஃபை வந்து பண்ணவே இல்லை, நான் பண்ணது தப்புங்கிறத ஜஸ்டிஃபை பண்ணல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பண்ணது கரெக்ட், நான் அப்படி தான் பண்ணேன், அவங்க யாரும் கேட்கல அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா கனி வந்து பாரதி விஷயம் பற்றி பேசுறது நமக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஓகேவா? ஸோ அப்போ அவங்க யாருமே அதை புரிந்து கொள்ளவில்லை, விளையாட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். பிளாட்டே அதுதான். எப்படி பிளாட்டே அதுதான், இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து நான் சொல்கிறேன். அடுத்து இந்த ப்ரஷ் இஷ்யூ எடுத்தாங்கல்ல சபரி, அதை வச்சு ஒரு டிஸ்கஷன் வந்து உள்ள கனி எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா ப்ரெஷ்ஷை வந்து பவுச்சுக்குள்ளே வைக்கிறேன்றா, ஆனால் ப்ரெஷ் அங்கே யாராவது வச்சிருக்கலாம், அங்கேருந்து கீழே விழுந்துருக்கலான்றாங்க. அது எப்படா கீழே விழும்? எப்படி அந்த ப்ரெஷ் வந்து வெளியே திறந்து உள்ளே வந்து போட்டு அடைக்கிற அளவுக்கு பண்ணுவாங்களா?
ஏதாவது அறிவுகெட்டத்தனமாக பேசுறதுல கனி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வல்லமை பெற்றவர்கள் போல. அதான் எஃப்ஜே கலாயிச்சிட்டான் பக்கத்தில் உட்காந்து, ஏங்க எப்படிங்க அது கரெக்டாக அங்கே போய் விழும், நீங்கள் வேறு பேசாமல் இருங்க அப்படின்ட்டான். புரியுதா உங்களுக்கு? அப்போ சபரிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க எல்லாருமே. சபரி நீ பண்ணிருக்க மாட்டேன்னு தெரியும், பட் சாண்ட்ரா தான் பண்ணுறாங்கன்னு தெரியல, எனக்கு யாரும் கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி சபரி சொல்ல, ஆமாண்டா அதுக்காக ஒரு குறும்படம் போடணும்டா எஃப்ஜே சொல்ல, நாங்களும் பார்க்கணும்டா அப்படின்ற மாதிரி கனியும் சொல்ல, ஆனால் அந்த பிரசிசி பற்றி எதுவுமே வராது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ விஜய் சேதுபதி வந்து நீங்கள் என்னாலும் கதறிட்டு போங்கடா, பிரசிசியோ என்ன இசினாலும் நான் வந்து அதை டிஸ்கஸ் பண்ண மாட்டேன், எனக்கு அது தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே எடுத்துட்டு அவர் பாத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருந்துட்டார். ஸோ அதனால் அவங்க வந்து அதை பற்றி கேட்கவே இல்லை அப்படிங்கிறது தான். சரியா? இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன் அப்புறம் அவங்கள ஒரு குரூப் எல்லாம் சேர்ந்து போய் உட்காந்து நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு போய் பெட்டிக்கிட்டுலாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அப்போ வந்து கமருதீன் வரும்போது இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா கமருதீன் ப்ரோ கமருதீன் ப்ரோ அப்படின்னோடனே கமருதீன் பார்க்குறான். ஏய் நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நீ எதுக்கடி பேசுகிற அப்படின்னோடனே, இல்லை ப்ரோ தானே சொல்லணும் ஆக்சுவலாக, நீங்களாம் எவ்வளோ பெரிய ஆளுங்கன்னு சொல்லிட்டு அரோரா கிட்ட பேசுகிறத வந்து இவங்க குத்தி காட்டுறாங்களாம். இவனும் வந்து பார்த்தீங்கன்னா வெக்கம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசிட்டு தான் இருக்கான். அவன் வந்து உடனே அவாய்ட் பண்ணிட்டு போனான்றீங்க, நோ எனக்கு பார்வதி செல்லம் வேணும் அப்படின்ற மாதிரி அவனும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு என்ன தோணுது, இவங்க வந்து திருந்த மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இதில் என்ன அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். சரி, அந்த 5 பேர் யார், 6 பேர் யார் நாமினேஷன்ஸ் பண்ண போகிறது, இதை கரெக்டாக ப்ராசஸ் பண்ணி அவங்க பண்ணிடுவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. ஸோ பார்வதியும் கமருதீனும் இனிமேல் வந்து கோர்ட்டை லிஸ்ட் விளையாட போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி விளையாட போகிறாங்க, என்ன மாதிரி சீக்வன்ஸில் அவங்க வந்து பயணம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஓகே, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் செட் ஆகாது. இது நடுவில் அரோரா வேறு நடுவில் உட்காந்துக்கிட்டு அவங்க என்னென்ன பண்ண போகிறாங்க இந்த கேமை டைவர்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இவங்களுடைய நாமினேஷன்ஸில் டிஸ்கஸ் பண்ண அந்த 6 பேர் உள்ளே கொண்டு வந்தால் சேதுபதி என்ன பண்ண போகிறாரு, சனிக்கிழமை வந்துட்டு இதை சப்போர்ட் பண்ணுவாரா இல்லை தூக்கி போட்டு மிதிக்க போகிறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இதுதான் நைட் லைவ்ல நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.